Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி அவருடைய கிருபையினாலே அவருடைய பலத்தினாலே நம்மை நிரப்புகிற தேவனாக காணப்பட்டிருக்கிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 135ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். சங்கீதம் 135ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அவர் நல்லவர். இந்த நாளிலே தேவன் நமக்கு ஒவ்வொரு நிமிடமும் நல்லவராகவே காணப்படுகிறார். ஒவ்வொரு தேவைகளுக்காகவும் அவருடைய சமூகத்திற்கு நாம் நாடும்போது அவர் நமக்கு நல்லவராக காணப்பட்டு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். நிச்சயமாய் இந்த நாளிலும் அவர் நமக்கு நல்லவராகவே காணப்படுவார். ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே யாருக்கு கர்த்தர் நல்லவர் என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக இங்கே வேதம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள் என்பதாக. முதலாவதாக தேவனை துதிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இன்னும் சங்கீதம் 135ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களையும் வாசிக்கும் போது அவரை துதிக்கும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே தேவனை துதிப்பவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? பல நேரங்களிலே துதிப்பதை மறந்து விடுகிறோம். ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீதோ தன்னுடைய 34ஆம் சங்கீதத்திலே முதலாம் வசனத்தில் இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்பதாக. இங்கே தாவீது தன்னுடைய சங்கீதத்திலே அழகாய் சொல்லுகிறார், எப்பொழுதும் தேவனை துதித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதாக. இந்த நாளிலே நாமும் எப்பொழுதும் துதிப்பவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நல்லவராக காணப்படுவார்.
இரண்டாவதாக யாருக்கு என் தேவன் நல்லவராய் இருப்பார் என்று சொல்லி பார்க்கும்போது சங்கீதம் 73ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. சங்கீதம் 73ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக சுத்த இருதயம் உள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு நல்லவராக காணப்படுவார். இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய இருதயமானது சுத்தம் இல்லாதபடி காணப்படுகிறது. தேவனுக்கு விரோதமான செயலை செய்து சுத்தமில்லாதபடி காணப்படுகிறது. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து நம்முடைய இருதயமானது சுத்தம் இல்லாதபடி காணப்படுகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் நல்லவர் என்பதாக. ஒவ்வொரு நாட்களிலும் தேவனை நோக்கி நாம் பார்க்கும்போது சுத்த இருதயத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். நம்மை நாமே பரிசுத்தம் பண்ணி கொள்ளும் போது கர்த்தர் நமக்கு நல்லவராக காணப்படுவார். இரண்டாவதாக சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் நல்லவர். மூன்றாவதாக பார்க்கும்போது யாருக்கு என் தேவன் நல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் நல்லவர். அவருக்கு நாம் ஒவ்வொரு நாளும் காத்திருப்பவர்களாய் இருக்கும்போது அவர் நமக்கு நல்லவராக காணப்படுவார். காத்திருத்தல் என்று சொல்லும்போது அவருடைய பாதத்திலே பல மணி நேரம் செபிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பல மணி நேரம் வேதத்தை வாசித்து தியானிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இப்படி நாம் கர்த்தருக்கு காத்திருப்பவர்களாய் இருப்போமே என்றால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நல்லவராக காணப்படுவார். நான்காவதாக இதே வசனம் அழகாய் சொல்லுகிறது, தம்மை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் நல்லவர். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நாம் நடந்து கொள்ளுகிறோம். கர்த்தரை மறந்து விடுகிறோம். கர்த்தரை துதிப்பது கிடையாது, கர்த்தருடைய சமூகத்திற்கு செல்லுவதும் கிடையாது. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, அவரை தேடுகிறவர்களுக்கு என் தேவன் நல்லவராகவே காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நல்லவராக காணப்படுகிறாராம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சொல்லுகிற ஒரு வார்த்தை உதட்டளவில் இருந்து கர்த்தர் நல்லவர் என்பதாக.
ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை துதிக்கும் போது கர்த்தர் நமக்கு நல்லவராக காணப்படுவார். இரண்டாவதாக, சுத்த இருதயமுள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு நல்லவராக காணப்படுவார். மூன்றாவதாக, அவருடைய சமூகத்திலே காத்திருப்பவர்களாய் நாம் இருக்கும்போது அவர் நமக்கு நல்லவராக காணப்படுவார். நான்காவதாக, எப்பொழுதும் அவரை தேடுபவர்களாய் நாம் இருக்கும்போது அவர் நமக்கு நல்லவராக காணப்படுவார். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நல்லவராய் இருக்க வேண்டும் என்றால் இந்த நான்கு காரியங்களையும் செயல்படுத்த வேண்டும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எல்லா ஜனத்திற்கும் நல்லவர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த காலவேளையிலே உம்மை துதிப்பவர்களாக, சுத்த இருதயம் உள்ளவர்களாக, உமக்கு காத்திருப்பவர்களாக, உம்மை தேடுகிறவர்களாய் ஜனங்கள் காணப்படும் போது என் தேவன் அவர்களுக்கு நல்லவராக காணப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய வாழ்க்கையிலே நல்லவராக என் தேவன் காணப்படுவாராக. ஆமென். God bless you.